லட்சுமி ஆச்சி அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். அம்பலவாணரும் திருச்சித்திரக்கூட கோவிந்தராச பெருமாளும் துணை நிற்க இன்று ஸ்ரீராமர் ஆட்சி என்ற தலைப்பிலே நாம் ராமர் பட்டாபிஷேகம் வரையும் சிந்தனை செய்ய இருக்கிறோம். சில வருடங்களுக்கு முன்னால் இப்போ இந்த நேற்று இன்னைக்கு இப்போ பாடிட்டு இருக்கக்கூடிய இந்த கம்பராமாயண பாடல்கள்ல சில பாடல்களை இசையமைத்து பாடக்கூடிய ஒரு பெரும் பேற்றை, அதாவது எங்கன்னா சென்னை கம்பன் கழக விழாவிலே பாடக்கூடிய ஒரு பெரும் பேற்றை எனக்கு இறைவன் அருளியிருந்தார். அதையும் இந்த நேரத்திலே நன்றியோடு நான் நினைத்து பார்க்கிறேன். அந்த சில பாடல்கள் தான் இப்போ அந்த ஒரு இசை வடிவமா நேற்றைக்கும் இன்னைக்கும் பாடிக்கொண்டிருக்கக்கூடிய சில பாடல்கள், கம்பராமாயண பாடல்கள். இப்போ இன்னைக்கு அதாவது அனுமார் வந்து இலங்கைக்கு போக தயாராகிறார் அப்படிங்கிறது வரைக்கும் நேற்று பார்த்தோம் இல்லையா? இப்ப முன்னே பார்த்த இந்த 4 காண்டங்களின் பெயர்கள் அனைத்தும் அந்த காண்டங்களினுடைய நிகழ்வை பொறுத்தோ இல்லாட்டி அந்த நிகழ்வுகள் எங்கே நடக்கிறது என்பதை பொறுத்தோ தான் அந்த பெயர் இருக்கும். இப்ப முதல்ல பாலகாண்டம். இப்ப இவங்கெல்லாம் சின்ன பிள்ளைகளா இருந்தபோது பாலிய வயதில் என்னென்ன நடந்தது அப்படி அந்த நிகழ்வுகள்னால அதுக்கு பெயர் பாலகாண்டம். அதே மாதிரி பாலகாண்டத்துக்கு அடுத்து அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், இதெல்லாம் எந்த இடங்கள்ல இந்த நிகழ்வுகள் நடக்குது? அயோத்தியால நடக்கிறதுனால அயோத்தியா காண்டம், ஆரண்யம் என்ற காடுகளுக்குள்ளே நடக்கிறதுனால ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தால நடக்கிறதுனால கிஷ்கிந்தா காண்டம். இப்ப அடுத்து இப்ப பார்க்க போறது சுந்தர காண்டம். அடுத்து வரப்போற யுத்த காண்டம் கூட என்ன நிகழ்வு நடக்குது அப்படிங்கறத பொறுத்து தான் யுத்த காண்டம் அப்படிங்கிற பெயர். ஆக எல்லா காண்டங்களுக்கும் ஒண்ணு அது நடந்த இடங்களோ இல்லை அதிலே நடக்கக்கூடிய நிகழ்வுகளை வைத்துத்தான் பெயர். ஆனா இந்த ஒரு காண்டத்துக்கு மட்டும்தான் அப்படி இல்லாமல் சுந்தர காண்டம் என்ற பெயர். இதை வந்து வால்மீகியும் அப்படித்தான் சொல்லியிருக்கிறார், கம்பரும் அப்படித்தான் இதற்கு பெயர் வைத்திருக்கிறார். ஏன்னா எந்த ஒரு காண்டத்திலும் இல்லாத ஒரு சுந்தரத்தை, அழகை அவர்கள் இதிலே சுவைத்திருக்க வேண்டும். அதனால இதற்கு சுந்தர காண்டம் அப்படிங்கிற ஒரு பெயர் என்று நாம் சொல்லலாம். அதே நேரத்திலே நிறைய நிகழ்வுகள் இந்த காண்டத்திலே அனுமனை மையமாக வைத்து அனுமன் செய்யக்கூடிய நிகழ்வுகளாகவே இருக்கின்றது. அனுமன் அவன் எப்படிப்பட்டவன், வீரன், குணவான் என்பதனால் அது சுந்தரகாண்டம் என்று சொல்லலாம். அதே நேரத்திலே இந்த காண்டத்தில் தான் சீதா பிராட்டியாரினுடைய அழகு ரூப சுந்தரத்தை பற்றிய வர்ணனைகள் நிறைய இருக்கு. இதே காண்டத்திலே ராமபிரானுடைய குண அழகை பற்றி வர்ணிக்கிறார் கம்பர். இந்த குண அழகு, குண சுந்தரத்தை பற்றி சொல்லப்படுகிறது. இதே காண்டத்திலே தான் அனுமனின் வீர அழகு, வீர சுந்தரங்கள் சொல்லப்படுகிறது. அதனால இது சுந்தரகாண்டம் என்று இருக்கலாம். பல காலமாக பிரிந்திருக்கக்கூடிய எம்பிரானும் எம்பிராட்டியும் சேர்வதற்கான வாய்ப்பு அனுமனால் உருவாக்கப்படுவது. அது பெரு மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருப்பதனால் எல்லாரும் ஆஹா இவங்க ரெண்டு பேரும் சேர போறாங்களே அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வை நமக்கு தர்றதுனால இது ஒரு சுந்தர காண்டம். எல்லாத்துக்கும் மேல என்ன அப்படின்னா, இந்த உலகத்திலே வாழக்கூடிய ஒவ்வொரு உயிரும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு உயிராகிய ஒவ்வொரு ஆத்மா, ஜீவாத்மா என்று நாம் சொல்லக்கூடிய எல்லாருடைய ஒரு முக்கிய குறிக்கோள் என்ன அப்படின்னா அந்த பரமாத்மாவை சென்று அடைவதுதான். ஜீவாத்மா பரமாத்மாவோடு சேரணும். இப்ப இந்த ஜீவாத்மா இந்த பரமாத்மாவோடு சேர்வதற்கு எது எல்லாம் தடையாக இருக்கிறது அப்படின்னு நாம பார்த்தோம்னா, நம்மளுடைய ஐம்புலன்கள் என்று நாம் சொல்லக்கூடிய கண், மூக்கு, காது, நாக்கு, இந்த மெயின், இது ஒரு காரணம் ஐம்புலன்கள். அதே இதை நம்ம ஞானேந்திரியங்கள் என்று சொல்வோம். அதே நேரத்துல கண்மேந்திரியங்கள் என்று உண்டு. அதாவது ஒரு செயல் செய்யக்கூடிய எந்திரங்கள் நம்ம உடம்புல அப்படின்னு பாத்தீங்கன்னா கை, கால், வாய், ஆசன வாய், பிறப்புறுப்பு. ஆக இது 5 கண்மேந்திரியங்களும் 5 ஞானேந்திரியங்களும் ஆக 10 எந்திரங்கள் ஜீவாத்மா பரமாத்மாவோடு சேர்வதற்கு தடையாக இருக்கிறது. அப்ப இந்த ஜீவாத்மாவை அந்த பரமாத்மாவோட சேர்த்து வைக்க குரு என்ற ஒரு ஆச்சாரியன் வர வேண்டும். அந்த குருவருள் இருந்தா தான் நாம அந்த திருவோட சேர முடியும். குருவருள் திருவருள் என்று நாம் சொல்வோம். இதை காண்பிக்கக்கூடிய வண்ணமாகத்தான் சீதா பிராட்டி என்பவள் ஜீவாத்மா, ராமபிரான் என்பவன் பரமாத்மா. இந்த சீதா பிராட்டி 5 கண்மேந்திரியங்கள், 5 ஞானேந்திரியங்கள் என்று சொல்லக்கூட 10 எந்திரங்களின் பிரதிபலிப்பாக இருக்கக்கூடிய 10 தலை ராவணனிடத்திலே சிக்கி தவிக்கிறாள். எப்படி ஜீவாத்மா அந்த 10 எந்திரங்கள் கிட்ட சிக்கி தவிக்குதோ அப்படி சீதை என்ற ஜீவாத்மா அந்த 10 தலை ராவணனிடம் சிக்கி தவிக்கிறாள். அவளை அதுல இருந்து காப்பாற்றி வழிகாட்டி கூட்டிட்டு போறதுக்காக குரு என்ற ஆச்சாரியனான அனுமான் இதை செய்கிறார் என்பதனால் இது சுந்தர காண்டம் அப்படிங்கிறது ஒரு இதுதான் கம்ப ராமாயணத்தினுடைய அந்த சாராம்சம் என்று சொன்னாலே சீதை என்பது ஜீவாத்மா, ராமபிரான் என்பது பரமாத்மா, ஜீவாத்மா பரமாத்மாவோடு சேர வேண்டும். இந்த பத்தையும் வென்று நாம் சேர வேண்டும். இந்த பத்தையும் வென்று நாம் சேர வேண்டால் நமக்கு குரு என்பவர் வர வேண்டும். அதுதான் இதனுடைய அந்த உள் விளக்கம் என்பது. அப்ப அனுமான் இப்ப தயாராகிவிட்டார் செல்வதற்காக. தயாராகும் போது, பெரியோர்களே, ராமபிரான் கருணை எனக்கு ஒரு சிறகு, உங்களுடைய ஆசிர்வாதம் எல்லாம் ஒரு சிறகு என்று அந்த வானர படையிடமும் ஜாம்பவான் எல்லாரும் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லார்ட்டையும், ஏன்னா எல்லாம் இப்ப தென் திசை நோக்கி வந்து அந்த தென் கடலுக்கு பக்கத்துல கூடியிருக்காங்க. சம்பாதி இலங்கைக்கு போகணும் அப்படிங்கறத சொல்லிட்டார். இப்ப அனுமான் தான் கிளம்ப போறாரு, அனுமான்னு முடிவு பண்ணிட்டாங்க. உங்கள் கருணை ஒரு சிறகு, உங்கள் ஆசீர்வாதம் ஒரு சிறகு, ராமபிரானின் கருணை ஒரு சிறகு, நான் போய் எம்பிராட்டியை தேடி வருவேன், அவளை தேடி கண்டுபிடிக்கும் வரை நான் தண்ணியே சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ராமா என்று சொல்லி பாய்ந்தார். கடலை கடக்கிறார். கடலை கடந்த பிறகு வழியிலே மைனாக மலை என்று ஒரு மலை வருகிறது. அந்த மலைக்கு அவர் அருள் புரிகிறார். அதற்கப்புறம் இலங்கையிலே ராமா என்று சொல்லி இலங்கைக்குள்ளே குதிக்கிறார். மாலை நேரம், அப்போ வந்து பறக்கும்போது பெரிய ரூபம், உள்ள அங்கே குதிச்சோன்னா சின்ன ரூபம், சிறிய வடிவத்தை எடுத்துக்கொள்கிறார். இலங்கையை பார்க்கிறார். அந்த இலங்கை எப்படி இருக்கிறது அவர் கண்ணுக்கு அப்படின்னு பார்த்தா, மரம் மடங்கலும் கற்பகம் மனை எல்லாம் கனகம் அறமடந்தையர் சிலதியர் அரக்கியர்க்கு அமரர் உரம் அடங்கி வந்து உளையராய் உழல்குவர் ஒருவர் தரம் அடங்குவது அன்று இது தவம் செய்த தவமால். மரம் அடங்கலும் கற்பகம். அந்த இலங்கையில எந்த மரத்தை பார்த்தாலும் கற்பக மரமா இருக்கும், கற்பக தருவா இருக்கும். மனையெல்லாம் கனகம், வீடு எல்லாம் பொன்னாலான வீடுகளா பாக்குறாராம். அறமடந்தையர் சிலதியர் அரக்கியர்க்கு. அறமடந்தையர் என்பது தேவலோக பெண்கள் எல்லாம் அந்த அரக்கியர் இருக்கார்களே அவர்களுக்கெல்லாம் தொண்டூழியம் புரிந்து கொண்டிருக்கிறார்களாம். அறமடந்தையர் சிலதையர் அரக்கியர்க்கு அமரர் உரம் அடங்கி வந்து உளையராய் உழல்குவர். தேவர்கள் எல்லாம் அங்க என்ன செய்கிறார்களாம், அவங்களோட உரம் எல்லாம் வலிமையெல்லாம் போய் அங்கே வந்து பணியாளர்களாக வருந்தி வேலை செய்கிறார்களாம் அந்த ஊரிலே. ஒருவர் தரம் அடங்குவது அன்று இது தவம் செய்த தவமால். கம்பநாடன் சொல்கிறான், இது இந்த ஒரு இன்பம், இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையெல்லாம் அவங்களுக்கு கிடைச்சது அவங்களுடைய தரத்தினால் இல்ல, அவங்க செய்த தவத்தினால் என்று சொல்றார். இப்ப எப்படி இருக்காங்கன்றது கிடையாது, அவங்க காலங்காலமா செஞ்ச ஒரு தவத்தினாலதான் இலங்கையில வாழ்ற மக்கள்லாம் இப்படி செல்வத்திலே செழித்திருக்கிறார்கள் என்று கம்பநாடன் சொல்கிறான். அடுத்து ஒவ்வொரு மாளிகையா ஒவ்வொரு சோலைகள் எல்லாம் அனுமார் தேடிக்கிட்டே வர்றாரு. பிராட்டி எங்க, பிராட்டி எங்க, பிராட்டி எங்கன்னு தேடிக்கிட்டே வரும்போது எந்த இடத்துலையும் காணாம ஒவ்வொரு தெரு தெருவா தேடுறாரு. இலங்கையிலே காவல் புரியும் இலங்கினி என்றவளோடு போர் செய்து அனுமன் இலங்கைக்கு இன்னும் உள்ளே உள்ளே போகிறார். அப்ப இலங்கை அப்படிங்கிறது வந்து 700 காதம் விசாலமான இலங்கையாக அது இருக்கிறது. அப்ப ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டே வரும்போது நிறைய மாளிகைகளா இருக்கு. முதல்ல ஒரு பெரிய மாளிகை இருக்கு. அங்கே அனுமன் பார்க்கிறார். அங்கே இந்திரஜித் தூங்கி கொண்டிருக்கிறான். இந்திரஜித் என்பவன் ராவணனின் மகன், தூங்கி கொண்டிருக்கிறான். சரி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு மாளிகைக்கு போறாரு. உள்ள நுழையிறாரு. அந்த கதவு கிட்ட பலமான ஒரு காத்து வருது. அந்த காத்து வந்தோடனே அப்படியே உள்ள போயிடுறாரு. அந்த காத்து அவர் அப்படியே இழுத்துட்டு போகுது. நேர எங்க போய் விழுந்தாரு அப்படின்னு முழிச்சு பார்த்தா ஒருத்தனோட மூக்கோட இந்த துவாரம் மட்டும் அவருக்கு தெரியுது. அவர் இப்படி பாக்குறாரு. அப்புறம் ஒரு பலமான காத்து வருது. அது கொண்டு போய் அந்த மாளிகை வாசல்ல அவனை தள்ளிடுது. திரும்ப உள்ள போறாரு, திரும்ப வெளியே வர்றாரு. அந்த காத்து அப்படி பலமா அடிக்குது. யாருடா அப்படின்னு பார்த்தா ஒரு பெரிய உருவம், கும்பகர்ணன் தூங்கி கொண்டிருக்கிறான். இந்த கும்பகர்ணன் மூச்சு விடுறானா. மூச்சு விடுற மூச்சை இழுக்கும் போது நேர மூக்கு துவாரத்துக்கு பக்கத்துல போயிடறானா. மூச்சை விடும் போது அந்த மாளிகையோட கதவுக்கு போயிடறானா. அப்படி மூச்சு விடுறான். இவ்வளவு பெரிய உருவமா வானர சேனைக்கு இவனால் ஒரு பெரிய கஷ்டம் இருக்கும் அப்படிங்கறத அனுமான் அங்கே யூகிக்கிறார். அதுக்கப்புறம் அடுத்து ஒரு மாளிகைக்கு போறார். அங்கே பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் சிவலிங்கம் இருக்கு, ஒரு பக்கம் பூக்குடல் இருக்கு, எல்லாம் இந்த மாதிரி பூஜை சாமான்கள் எல்லாம் இருக்கு. யாருடா அப்படின்னு பார்த்தா விபீஷணன். அவன் உறங்கி கொண்டிருக்கிறான். விபீஷணன் ராவணனுடைய தம்பி, கும்பகர்ணனும் ராவணனுடைய தம்பி தான். அடுத்து ஒரு மாளிகைக்கு போறான். போனா அந்த மாளிகையிலே பல பெண்கள் உள்ளறையிலே, யாருன்னா ரம்பை, மேனகை, ஊர்வசி, திலோத்தமை, இவங்கெல்லாம் வீணை வாசிச்சுட்டு இருக்காங்க. அப்புறம் உள்ள போனா 10 தலை வச்சுட்டு ஒருத்தன் தூங்கிட்டு இருக்கான், ராவணன். அவன் பக்கத்திலே ஒரு பெண்மணி தூங்கி கொண்டிருக்கிறாள். அனுமார் ஒரு நிமிஷம் பார்த்தோன்னா ராமபிரான் சொன்ன அடையாளங்கள்ல சில அடையாளம் தெரியுதே அப்படிங்கிற மாதிரி பாக்குறாரு ஒரு நிமிஷம். ஐயோ, உலகத்தையே ஆளக்கூடிய தாய் இந்த கொடியவன் பக்கத்திலே படுத்து தூங்குவாளா அப்படின்னு கன்னத்துல போட்டுக்கிறாரு. அது யாருன்னா மண்டோதரி, ராவணனுடைய மனைவி படுத்து தூங்கி கொண்டிருக்கிறான். அப்ப அந்த ராவணனை பார்க்க பார்க்க அந்த அனுமானுக்கு அப்படியே கோபம் கோபமா வருகிறது. அப்ப அனுமார் நினைக்கிறார், இவனை கண்டு இவனை பார்த்து விட்டு நான் சும்மா போனேன்னா என்னுடைய தோள் வலிமைக்கு ஏதாவது ஒரு பெருமை உண்டா, இவனை பார்த்துட்டு நான் சும்மா போலாமா அப்படின்னு நினைச்சோன்ன அவர் நினைக்கிறாரு மனசுலே, தோள் ஆற்றல் என்னாகும் மேல் நிற்கும் சொல் என்னாம் வாழ் ஆற்று கண்ணாளை வஞ்சித்தான் மணிமுடி என் தாழ் ஆற்றலால் இடித்து தலை பத்தும் தகர்த்து இன்று என் ஆள் ஆற்றல் காட்டேனே அடியேனாய் முடியேனே. தோளாற்றல் என்னாகும் அப்படி இவனை வந்து நான் ஒரு வழி செய்யாம போனேன்னா என்னோட தோள் ஆற்றல் என்ன ஆகுது? மேல் நிற்கும் சொல் என்ன வாழாற்று கண்ணாளை வஞ்சித்தான் மணிமுடி. இந்த வாழ் போன்ற கண்ணை உடைய சீதையை வஞ்சித்தானே, அவனுடைய அந்த மணிமுடி இருக்கிறதே, அந்த மணிமுடியை என்ன சொல்றாராம், என் தாழ் ஆற்றலால் இடித்து தலை பத்தும் தகர்த்து அப்படிங்கிறது. என் தாழ் ஆற்றலால், அப்ப என்னுடைய காலினுடைய வலிமையால் அவன் தலையை இடிச்சு என்னுடைய ஆள் ஆற்றலை நான் காட்டேனா, காட்டவில்லை என்றால் அடியேனாய் முடியேனே அப்படின்னு நினைக்கிறாராம். ஆனா நம்ம அதை செய்ய வேண்டாம், அது செய்யறது இப்போதைக்கு சரி கிடையாது. ஏன்னா வந்ததனுடைய நோக்கம் வேற, அவருடைய அறிவு தடுக்கிறது, இதை நாம் செய்ய வேண்டாம் என்ற முடிவுக்கு வருகிறார். அதற்கப்புறம் என்ன பண்றாரு அப்படின்னா, ரொம்ப வருத்தம், இவ்வளவு தேடியும் பிராட்டியை இன்னும் என்னால கண்டுபிடிக்க முடியலையே, அந்த வருத்தமும் அவருக்கு மனதிலே இருக்கிறது. அப்போ அந்த நேரத்திலே அவர் நினைக்கிறார், ஐயோ பிராட்டிக்கு என்ன ஆயிருக்குமோ, இவ்வளவு தேடியும் கிடைக்கலையே அப்படின்னு. கொன்றானோ கற்பு அழியா குலமகளை கொடும் தொழிலால் தின்றானோ அப்படிலாம் நினைக்கிறார். ஐயோ இவன் கொன்றுப்பானோ, இல்ல வாயில எடுத்து போட்டு தின்றுப்பானோ அப்படிலாம் நினைக்கிறார். 700 ஓசனை சூழ்ந்து எயில் கிடந்த இவ்விலங்கை வாழும் மா மண்ணுயிர் யான் காணாத மற்ற இல்லை. 700 யோசனை இருக்கக்கூடிய இந்த இலங்கையிலே நான் தேடாத இடம், நான் பார்க்காத உயிர் இன்னும் பாக்கி இல்லையே. ஊழியான் பெருந்தேவி ஒருவரையும் யான் காணே. அப்படி தேடியும் ஊழியானுடைய பெருந்தேவியான சீதையை இன்னும் காணவில்லையே. ஆழி தாய் இடநாடு இடையே வீழ்ந்து அழிவேனோ. இந்த கடல்ல குதிச்சு என் உயிரை நான் விட்டுறவா, என்னால தேடி கண்டுபிடிக்க முடியலையே பிராட்டியே என்று வருத்தப்படுகிறார். எங்கேயுமே கண்டுபிடிக்க முடியலையே. கோபம் வருது, இலங்கையே எரித்து விடலாமா, இந்த அரக்கன் ராவணனை அடித்து அடித்து கேட்கலாமா எப்படிலாம் யோசிக்கிறார். உயிரை விட்டுருவோமா, என்ன பண்றது, நான் எங்க போய் தேடுவேன் அப்படின்னு நினைத்து கொண்டே இருக்கையிலே மேல் திசையிலே ஒரு சோலை அவர் கண்ணுக்கு தென்பட்டது. அந்த இடத்துல மட்டும் இன்னும் அவர் தேடல. இது என்னடா புதுசா இங்க ஒரு சோலை தெரிகிறதே. அப்ப அங்கே அந்த சோலை தான் அசோகவனம். அந்த சோலைக்கு போகிறார். அங்கே இருக்கக்கூடிய ஒரு மரத்தின் மேலே ஏறுகிறார். ஏறி அங்கே உட்கார்ந்து கொள்கிறார். அப்ப அங்கேதான் அனுமன் வந்து சீதாதேவியை காண்கிறார். அந்த சீதாதேவிய அந்த இடத்துல பார்த்த உடனே அவ்வளவு ஒரு சந்தோஷம் அவருக்கு. சீதையை கண்டானே சீதையை கண்டானே அனுமான் செடி மேல் நின்று சேவையை கொண்டானே. அனுமான் சீதையை கண்டானே, அனுமான் செடி மேல் நின்று சேவையை கொண்டானே. ஆதவன் காணாத இலங்கை மடுவிலே, ஆதவன் காணாத இலங்கை மடுவிலே, அரக்கியர் என்கின்ற புலி கூட்டம் நடுவிலே, அரக்கியர் என்கின்ற புலி கூட்டம் நடுவிலே, சீதையை கண்டானே அனுமான் செடி மேல் நின்று சேவையை கொண்டானே. அனுமான் சீதையை கண்டானே. அப்ப அந்த இடத்திலே, அந்த இடத்து அசோகவனம். இப்ப நீங்க எல்லாம் என் கூட அசோகவனத்துக்கு வந்துடணும் மானசீகமா. அப்பதான் சீதை அங்கே எப்படி இருக்காள் அப்படிங்கறத எல்லாராலையும் உணர முடியும். என் கூட நீங்க எல்லாம் இப்ப இங்க வந்துடணும். அச்சீதை சோகமாக இருக்கும் வனம் என்பதால் அது அச்சோகவனம். அச்சீதை சோகமாக இருக்கும் வனம் என்பதால் அது அச்சோகவனம், அசோகவனம். சீதை அனுமார் பார்த்து கொண்டிருக்கிறார். எப்பேற்பட்ட அனுமானுடைய கண் மூலம் நாம் பார்க்கிறோம் எப்படி ஒரு சோகமான நிலையிலே அவள் இருக்கிறாள் அப்படின்னா, துயில் என கண்கள் இமைத்தலும் முகிழ்த்தலும் துறந்தாள். கண் இமைக்கவே இல்லை, கண் தூங்கவே இல்லை பல மாதங்களாக. அது எப்படிங்க ஒரு மனுஷன் பல மாதமா தூங்காம இருக்க முடியும்? முடியுமா யாராலையாவது? ஒருத்தன் ஒரு நண்பன் வீட்டுக்கு செல்கிறான். அந்த நண்பன் இவனுக்கு வந்த நண்பனுக்கு நல்ல அறுசுவை உணவெல்லாம் படைத்து விட்டு நல்லா சாப்பிட்டு, ஏ வாடா வந்து நல்லா தூங்குடா அப்படின்னு அருமையான ஒரு கட்டில் மேலே நல்ல பஞ்சு மெத்தையை போட்டு 6-7 தலானியை போட்டு நல்லா திறந்து ஜன்னலை திறந்து விட்டு அருமையான காத்து வருதுன்னா நிறைய மரங்கள் இருக்குடா தூங்குடான்னு சொல்லிட்டு போறான். இப்ப அந்த நண்பனோட அப்பா வரான். வாப்பா தம்பி நல்லா சாப்பிட்டியா, தூங்க போறியா, நல்லா தூங்குப்பா. என்ன அந்த 12 மணிக்கு நைட்டு ஒரு 6 அடி நீளத்துக்கு ஒரு பெரிய கரு நாகம் அந்த ஜன்னல் வழியா வரும். அது வந்துட்டு அது வாட்டு அப்படி போயிரும். இங்க படுத்து தூங்கினவங்க எல்லாம் அதுக்கப்புறம் எந்திரிச்சதே இல்லை, ஒரேடியா தூங்கி போயிட்டாங்க. நீ ஒண்ணும் கவலைப்படாத, நீ நிம்மதியா தூங்கு அப்படின்னு போனா எவனுக்காக இங்க தூக்கம் வருமா? அந்த மாதிரி ராவணன் என்ற அந்த கரு நாகம் எப்ப வருவான் என்ற பயத்திலே அவள் இருந்து கொண்டே இருந்ததால் அவள் பல மாதங்களாக தூங்கவே இல்லை. துயில் என கண்கள் இமைத்தலும் முகிழ்த்தலும் துறந்தாள்.
சுருதி நாயகன் வரும் வரும் என்பது ஓர் துணிவால் கருதி மாதிரம் அனைத்தையும் அளக்கின்ற கண்ணாள். சுருதி நாயகன் வரும் வரும், என் தலைவன் எப்ப வருவான் எப்ப வருவான் என்று எல்லா திசைகளிலும் பார்த்து கொண்டே இருக்கிறாளாம். கருதி மாதிரம் அனைத்தையும் எல்லா திசைகளையும் அளந்து கொண்டே இருக்கின்ற கண்ணுடையவளாக அந்த சீதை இருந்தாள். இன்னும் சொல்றார், நிறைய பாடல்களிலே சொல்றார் கம்பர். அடுத்து சொல்றார், தூவி அன்னம் மென் புனல் இடை தோய்கிலா மெய்யாள். கிட்டத்தட்ட 9 மாசமா குளிக்கல. தூவி அன்னம் மென்புனல் இடை தோய்கிலா மெய்யாள், குளிக்கவே இல்லை. அப்ப குளிக்கலைங்கும் போது பிராட்டியினுடைய அந்த உடம்பிலே அந்த அழுக்கு படிந்திருக்கிறது, மாசு. அந்த அழுக்கு எப்படி இருந்தது என்று கம்பர் மிக அழகாக சொல்கிறார். என்ன சொல்றாரு? தூவி அன்னம் மென்புனல் இடை தோய்கிலாமையாள், குளிக்கல. தேவு தென்கடல் அமிழ்து கொண்டு அணங்கவேள் செய்த ஓவியம் புகை உண்டதே ஒக்கின்ற உருவாள். என்ன சொல்றாரு? அதாவது மன்மதன் தீட்டிய ஒரு அழகான ஓவியத்தில் கற்பூர புகை படிந்தால் எப்படி இருக்குமோ அப்படி அவளோட மேனிலே அந்த அழுக்கு இருந்தது. அணங்கவேள் என்றால் மன்மதன். அணங்கவேள் செய்த ஓவியம் புகை உண்டதே ஒக்கின்ற உருவாள். அப்படி இருந்தாளாம். ஆவி அம் துகில் புனைவது ஒன்று அன்றி வேறு அறியாள். புடவையை மறுபடி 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 உடுத்திக் கொள்கிறாளாம். ஏன் புடவையை மறுபடி குளிக்கல, அந்த புடவையை ஏன் மறுபடி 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 உடுத்திக் கொள்ளணும்? உபவாசம் இருக்கிறவர்களுக்கு அந்த மெலித்ததனால் உடம்பிலே அந்த புடவை இறுக்கமாக நிக்காதாம். அதனால அதை மறுபடி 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 கட்டிக்கொண்டே இருக்கிறாளாம். எவ்வளவோ பாடல்கள்ல அன்னையினுடைய துயரை கம்பர் நமக்கு எடுத்து காண்பிக்கிறார். அதத்தான் ஆவியம் துகில் புனைவது ஒன்று அன்றி வேறு அறியாள், தூவி அன்னம் மென்புனல் இடை தோயிலாமையாள், தேவு தென்கடல் அமிழ்ந்து கொண்டு அணங்கவேல் செய்த ஓவியம் புகை உண்டதே ஒக்கின்ற உருவாள் என்றெல்லாம் அவளுடைய சோகத்தை சொல்கிறார். சொன்ன உடனே அந்த இடத்திலே அவ இன்னும் என்னென்னலாம் அவ நினைக்கிறா, என்ன நினைச்சு வருத்தப்படுறா, இது அவளுடைய நிலை. பார்ப்பதற்கு அவ எப்படி இருந்தா, அவ என்ன நினைக்கிறா? ஐயோ, நான் இல்லாத போது என் கணவனான ராமபிரானுக்கு யார் உணவு தருவாரோ அப்படின்னு நினைத்தாள். நாங்கெல்லாம் ஸ்விக்கி ஜொமேட்டோல ஆர்டர் பண்ணிட்டு வந்துருவோம்.
அவ நினைச்சாளாம், ஐயோ என் கணவனுக்கு யாரு உணவு தருவா என்று நினைத்தாளாம். இன்னும் யோசிக்கிறா, ஒருவேளை இந்த இலங்கை இப்படி ஒரு தீவு போல் கடலுக்கு நடுவே இருக்கு, இங்க வர்றது கஷ்டம் அப்படிங்கறதெல்லாம் இன்னும் அவர் கண்டுபிடிக்கவே இல்லையோ, அவருக்கு தெரியலையோ அப்படின்னு, கடல் நடுவே இலங்கை இருக்கு என்பதை அவர் அறியவில்லையோ, இல்ல அந்த மாயமான் வந்தப்போ இலக்குவன் ராமபிரானை தேடி ஓடினானே, ஒருவேளை இலக்குவன் ராமபிரானை தேடி கண்டுபிடிக்கவே இல்லையோ? ஏன்னா எதுவுமே தெரியாது, அப்ப தூக்கிட்டு வந்ததுதான், அதுக்கப்புறம் எதுவுமே அவளுக்கு தெரியாது, போன்லாம் கிடையாது அப்போ, அதனால எதுவுமே அவளுக்கு தெரியாது. இல்லை, லக்ஷ்மணன் போக மாட்டேன் போக மாட்டேன் என்று சொன்னபோது, இல்லை நீ போய் அவரை தேட வேண்டும் என்று நான் சொன்னேன். அப்ப இலக்குவன் போன போது ஒருவேளை ராமபிரான் தம்பி ஏன் வந்தாய் என்று கேட்ட போது, அண்ணி நான் மாற்றான் தாய் பிள்ளை என்று சொன்னாள் என்று அவன் சொன்ன போது ராமபிரான் என்னை பற்றி என்னவெல்லாம் நினைத்தாரோ, என் கணவன் என்னை பற்றி என்ன நினைத்தாரோ, என் முன்வினைதான் என்னை இப்படி வந்து பாடாக படுத்துகிறதோ, ஐயோ எப்ப வருவாரோ எப்ப வருவாரோ என்று வழிமேல் விழி வைத்து காத்திருக்கிறாள். எப்போ வருவாரோ என் தங்கலி தீர, எப்போ வருவாரோ என் தங்கலி தீர, எப்போ வருவாரோ என்று இந்த சிற்றம்பலமுடையான் எப்போ வருவாரோ என்று கோபாலகிருஷ்ண பாரதியார் பாடுவார். அப்படி அவள் காத்து கொண்டிருக்கிறாள். என்றெல்லாம் நினைத்து நினைத்து அழுகிறாள். அழ அழ அந்த புடவை நனைகிறதாம். பின் உடம்பு சூட்டிலே அது காயுமா, திரும்ப அழுவாளாம், திரும்ப புடவை நனையுமா, பின்னாடி காயுமா, நனையுமா காயுமா, நனையுமா காயுமா. இப்படி ஒரு நிலையிலே அந்த அச்சோக வனத்திலே சோகமே உருவாக அந்த சீதை இருந்தாள். அந்த நேரத்திலே ஒரு குரல், அம்மா தாயே வருந்தாதே, நான் ஒரு கனவு கண்டேன், ஒரு சிங்கம் வந்து இந்த வனத்தை அழிப்பதாகவும் இங்கே இருக்கக்கூடிய மயில் புறப்பட்டு போவதாகவும் நான் கனவு கண்டேன். அம்மா கவலைப்படாதே, என் பெரியப்பா தலையிலே எண்ணெய் தடவி கொண்டு கழுதை மேலே தென் திசை நோக்கி போவதாக நான் கனவு கண்டேன். 1000 விளக்கு ஏற்றிய சுமங்கலி ஒருத்தி என் பெரியப்பா வீட்டில் இருந்து என் அப்பா வீட்டிற்கு வந்து விளக்கேற்றுவதாக நான் கனவு கண்டேன் என்று சொல்கிறாள். யாரது? திரிசடை, விபீஷணனுடைய மகள். ஒரே ஒரு ஜீவன் அந்த அசோகவனத்திலே சீதைக்கு ஆறுதலாக இருந்த ஒரு ஜீவன். இவள் சொல்கிறாள். இப்ப சீதா சொன்னா, அம்மா திரிசடை, நீதான் எனக்கு துணை, என் இடம் துடிக்கின்றது, நான் இந்த இடது பக்கம் துடிக்குதுன்னு சொன்னாள். உனக்கு நல்ல செய்தி வரப்போகிறது, நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிட்டான்.
அவ தூங்கின அப்புறம் ராவணன் அங்கே வருகிறான். ராவணன் வருவதை பார்த்த உடனே கோபக்கணல், ஏய் அசுரனே உனக்கு என்ன வேலை இங்கே என்று யாக வேள்வியாக குதிக்கிறாள் சீதை. உடனே அவன் சென்று விடுகிறான், போயிட்டான். இப்ப சீதாதேவி கண்ணீர் மல்க மல்க இனி வாழ்ந்து என்ன பயன் என்று கருதி என்ன செஞ்சா தெரியுமா? அந்த அனுமன் அமர்ந்திருந்தார் இல்லையா ஒரு மரம், அந்த மரத்துக்கு அடியிலே போய் ஒரு கொடியை எடுத்து தன் உயிரை மாய்த்துக் கொள்வதற்காக செல்கிறாள், முற்படுகிறாள். அத அனுமன் பார்க்கிறார். ஐயோ, வெண்ண திரண்டு வரும்போது பானை உடைந்தது போலே இப்படி எம்பெருமான் கொடுத்த கணையாழியை கொடுத்து நல்ல செய்தி நான் சொல்ல வந்த நேரத்திலா இப்படி பிராட்டி உயிரை விட துணிய வேண்டும், ஐயோ நான் என்ன செய்வேன், இந்த நேரத்தில் எனக்கு துணையாக இருக்கக்கூடியது ஒன்னே ஒண்ணுதான், என்ன? ராம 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 ராம் சொல்லுங்க. ராம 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 ராம் ரகுராம ராம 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 ராம் ராம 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 ராம். சீதை பார்க்கிறாள், இந்த ஊர்ல யாருடா ராமநாம சொல்றாங்க அப்படின்னு அவளுக்கு ஒரே ஆச்சரியம். யார் என்று சீதா பிராட்டி கண் திறந்து பார்த்த உடனே அழுத கண்ணும் தொழுத கையுமாக ஆஞ்சநேயர் காட்சியளித்தார். தாயே.